வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா? மறுபடியும் உங்களுக்கு உங்களை இன்னைக்கு ஒரு பிளாக்ல சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம வாங்க சாப்பிடலாம் லஞ்சில் இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா திருக்கை மீன் குழம்பு தான். ஸோ அந்த திருக்கை மீன் குழம்பு ரொம்பவே சளி தொந்தரவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இதில் வந்து பூண்டெல்லாம் போட்டு நல்லா மருந்து குழம்பு மாதிரி வைப்பாங்க. ஸோ இது வந்து பால் ஊற்றுறவங்க கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. வீக்லி ரெண்டுலேருந்து மூணு டைம் எடுத்துக்கோங்க. பால் நிறையவே வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ குழந்தைகளும் நல்லா டீப்பாக வந்து குடித்தாங்கன்னா நல்லா தூங்குவாங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம் திருக்கை மீன் குழம்பு. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க ஒய்ஃபு. ஸோ நீங்களும் இதே மாதிரி திருக்கை மீன் குழம்பு வச்சு உங்கள் வீட்லேயும் சாப்பிடுங்க. உங்களோட அனுபவத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பிளாக்ஸு யூடியூப் சேனலில் பார்க்கணுன்னா எங்களோட யூடியூப் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.